ஆடி வெள்ளிக்கிழமைன்றதுனால நான் எப்போவுமே ஈவினிங் டைமில் தான் பூஜை பண்ணுவேனே. ஆடி மாதம்லாம் எந்த வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும், ஏன்னா மார்னிங் வந்து ஷாம்குட்டியை வச்சுட்டு என்னால் பூஜை பண்ண முடியாது. இன்றைக்கி வந்து ஏதாச்சும் சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணலான்ட்டு பருப்பு பாயசம் தான் நான் பண்ணுறேனே. லாஸ்ட் டைம் டிமார்ட் போகும்போது இந்த குக்கர் நான் அங்கேருந்து தான் பர்ச்சேஸ் பண்ணேன். இது வந்து இண்டக்ஷன் ஸ்டவ்லேயே வச்சுக்கலாம், சரி அதனால தான் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். பருப்பு பாயசத்துக்கு நான் வந்து அரை கிளாஸ் பைத்தம்பருப்பு தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு 1.5 கப் தண்ணி வச்சு குக்கரில் வந்து நான் அப்படியே மூடி விசில் வச்சுட்டேன் பாருங்கள். விசிலும் வந்துடுச்சு. நான் 2 விசில் தான் வச்சுருக்கேனே. நான் 2 விசிலே பருப்பு நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். அதுதான் நான் அப்படியே எடுத்து உங்ககிட்ட காமிக்கிறேன். நான் வந்து இதில் வந்து காய்ச்சின பால் வந்து ஒரு அரை கிளாஸ் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா காய்ச்சின பால் ஆட் பண்ணால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா ஆட் பண்ணிவிட்டு அப்படியே அதையும் நான் அப்படியே கலந்து விட்டுக்கிட்டேன். ஸ்வீட்டுக்கு வந்து என்கிட்ட வந்து ஒயிட் சுகர் தான் இருக்குது, அதுதான் நான் ஆட் பண்ணினேன். உங்கள்கிட்ட வெல்லம் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணலாம், அப்படின்னா நாட்டு சக்கரை இருந்தாலும் ஆட் பண்ணலாம். ஏன்னா அதெல்லாம் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. என்கிட்ட ரெண்டுமே தீந்துடுச்சு. ஃபுல்லாத்தையும் அப்படியே ஆட் பண்ணிவிட்டு சுகர் அப்படியே கலந்து விட்டுட்டு சரி முந்திரி திராட்சை வறுத்துக்கலான்ட்டு கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே முந்திரி திராட்சை தான் அப்படியே நெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம அப்படியே வறுத்துக்கலான்ட்டு அதுதான் பண்ணேன். இந்த ஃபைனலாக இதை வறுத்து அதில் ஆட் பண்ணிட்டேன்னா சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் ரெடி ஆகிடுச்சி. நான் வந்து ஏதாச்சும் ஸ்வீட் பண்ணலான்ட்டு தான் நான் இன்றைக்கி வந்து பருப்பு பாயசம் பண்ணேன். இது வந்து உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தியான ஃபுட்டு. ஷாம்குட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து ஷாம்குட்டி சாப்பிடவே இல்லை, ஏன்னா ஏன்னே தெரியல. சரி ஃபைனலாக அப்படியே எனக்கு தெரிஞ்ச கோலத்தை ஏதோ எங்கள் வீட்டு வாசலில் போட்டு முடிச்சுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வாசக்காலுக்கு வச்சு பூ வச்சு விளக்கும் ஏற்றியாச்சு. வெள்ளிக்கிழமை பூஜை தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. பண்ண நெய்வேத்தியத்தை அப்படியே ஒரு பவுலில் ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். குட்டி முருகர் எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த சிலை. நம்ம ஹீரோ சாருக்கு எப்பவும் போல் தனியாக நெய்வேத்தியம் வச்சாச்சு. இன்றைக்கி வந்து கொய்யா பழம் தான் வச்சுருக்கோம் அவருக்கு. சரி இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பூஜைலாம் முடிச்சுட்டு சரி எங்கேயாச்சும் கோவிலுக்கு போகலான்ட்டு நானும் அம்மா ஷாம்குட்டி கிளம்பியாச்சு. எங்கன்னா நம்ம தியாகராஜர் வடிவுடையம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோமே. போன வாரம் வந்து திருக்கழுக்குன்றம் வேதகிரி ஈஸ்வரர் கோயிலுக்கு வந்தோம். இந்த வாரம் வந்து தியாகராஜ சுவாமி திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். அவ்வளோ அழகான கோவில் இந்த கோவில். இந்த கோவில் பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் நான் போட்டிருப்பேன், கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமைன்றதுனால நிறைய பேர் வந்திருந்தாங்க. எங்களால் ஆடிப்பூரம் அன்றைக்கி வர முடியல, மழை வந்து எங்களுடைய பிளான் அப்படியே கேன்சல் ஆகிடுச்சு. சரி இன்றைக்கி அம்பாளை பார்க்கணுன்னு தான் நாங்கள் முக்கியமாக கோவிலுக்கு வந்தோமே. எம்பெருமானும் தரிசனம் பண்ணிவிட்டு அம்பாளையும் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே ஃபைனலாக வந்து கொடிமரத்தாண்ட சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிட்டு நாங்கள் வந்துட்டோம். ஷாம்குட்டி வந்து சுவாமி பார்க்குற வரையும் அவ்வளோ க்யூட்டாக அமைதியாக இருந்தான். அதுக்கப்புறம் வந்து சுவாமிலாம் பார்த்து முடிச்சுட்டு இங்கே வந்து உட்காரும் போது தான் மண்ணில் ரொம்ப என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருந்தான். உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு எல்லாருமே போயிட்டு வாங்க. அவ்வளோ அழகான கோவில், அற்புதமான கோவில். சுவாமிலாம் பார்த்து முடிச்சுட்டு சரி ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பலான்ட்டு வீட்டுக்கும் வந்தாச்சு. சரி அப்படியே வரும்போது ஷாம்குட்டிக்கு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் இல்லைன்ட்டு அப்படியே கடை வீதிக்காக ஃப்ரூட்ஸ் வாங்கலான்னு தான் நாங்கள் போனோமே. இது என்ன ஊர் அம்மனே தெரியல. அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி அம்மனை வந்து அப்படியே தூக்கிட்டு போகிறாங்க பாருங்கள். அது இல்லாமல் முருக பக்தர்கள் வந்து ஏதோ வேண்டுதல் வச்சு உடம்பு ஃபுல்லாக வேல் காணிக்கை பண்ணியிருக்காங்க. இது பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை மாதிரி அது மாதிரி முருகரே நமக்கு துணை.